அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் பன்னிரண்டாவது இறை வார்த்தை. ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. இயேசுவின் சந்திப்பு கீழ்த்திசை ஞானிகளின் வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை, பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. கீழ்த்திசை ஞானிகள் இயேசுவை சந்திப்பதற்காக வந்த பாதை தவறான பாதையாக இருந்தது. இயேசுவை சந்தித்த பின் அவர்கள் அந்த தவறான பாதையில் சென்று ஆசீரை இழந்துவிடக் கூடாது. மாறாக அவர்கள் சரியான பாதையில் சென்று ஆசீரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பிய கடவுள் இயேசுவை சந்தித்த பின் வான தூதர் வழியாக அவர்களை எச்சரிக்கிறார். நீங்கள் கடந்து வந்த பாதையில் திரும்பி செல்ல வேண்டாம். அந்த பாதை நீங்கள் ஆசீரை இழந்து வாழும்படி செய்யும். எனவே நீங்கள் வேறு பாதையில் மாறி செல்லுங்கள் என்று கடவுள் வான தூதர் வழியாக அவர்களை எச்சரித்து அவர்கள் திரும்பி செல்லும் பாதையை மாற்றி அமைத்ததாக இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. இயேசுவை சந்தித்த மக்கள் திரும்பி செல்லும் போது ஆசீரோடு செல்ல வேண்டும், அவர்கள் கவலையோடு திரும்பி செல்லக்கூடாது என்று பரலோக பிதா விரும்புகிறார். எனவேதான் இயேசுவின் சந்திப்பிற்கு பிறகு இயேசுவின் சந்திப்பு அவர்கள் வாழ்க்கையில் பெரிய ஆசீரை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் திரும்பி செல்லும் பாதையை தூதர் வழியாக கடவுள் மாற்றி அமைக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசுவின் சந்திப்பு அநேக மக்களின் வாழ்க்கையில் ஆசீரை கொண்டு வந்திருக்கிறது என்றுதான் இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இயேசுவின் சந்திப்பு சமாரிய பெண்ணின் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. இயேசுவின் சந்திப்பு சமாரியா ஊரில் வாழ்ந்த அநேக மக்களின் வாழ்க்கையை மாற்றி அமைத்திருக்கிறது. இயேசுவின் சந்திப்பு சக்கேயுவின் வாழ்க்கையை மாற்றி அமைத்திருக்கிறது. இயேசுவின் சந்திப்பு மகதலா மரியாவின் வாழ்க்கையை மாற்றி அமைத்திருக்கிறது. இயேசுவின் சந்திப்பு புனித லூக்கா எழுதிய நற்செய்தி ஏழாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிற அந்த பாவி பெண்ணின் வாழ்க்கையை மாற்றி அமைத்திருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, கிறிஸ்து பிறப்பு பெரு விழாவிலே வார்த்தை வடிவிலும் அப்ப வடிவிலும் இயேசு நம்மை சந்திக்க வந்தார். இயேசுவின் இந்த சந்திப்பு நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா? இயேசுவின் சந்திப்பு நம்முடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அவருடைய உயிருள்ள வார்த்தைக்கும் அவருக்கும் நம்முடைய இதய கதவுகளை மகிழ்ச்சியோடு திறந்து வைத்து அவருடைய உயிருள்ள வார்த்தையையும் அவரையும் நம் இதயத்தில் நாம் ஏற்றுக்கொண்டு வாழும் போதுதான் இயேசுவின் சந்திப்பு நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விண்ணக விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாம் ஒவ்வொரு நாளும் இயேசுவை அப்ப வடிவில் சந்திக்கிறோம், வார்த்தை வடிவில் சந்திக்கிறோம். இயேசுவின் இந்த சந்திப்பு நம்முடைய வாழ்க்கை பாதையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் போதுதான், நம்முடைய வாழ்க்கை பாதையில் மாற்றத்தை திருப்பு முனையை ஏற்படுத்தும் போதுதான் அந்த வாழ்க்கை கடவுளுக்கு உகந்ததாக இருக்கும். அப்போது நாம் ஆசிரை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை வடிவில், அப்ப வடிவில் நம் உள்ளத்தில் எழுந்து வர இருக்கும் இயேசுவுக்கு இதய கதவை திறந்து வைத்து அவரோடு இணைந்து வாழ்வோம். உலகத்தையும் உலகத்தின் காரியத்தையும் பின்வைத்து இயேசுவை முன்வைத்து அவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது இம்மையிலும் நாம் ஆசி பெற்றிருப்போம், மறுமையிலும் நாம் ஆசி பெற்றிருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் இயேசுவின் சந்திப்பு எங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அந்த இயேசுவுக்கும் அவருடைய உயிருள்ள வார்த்தைக்கும் எங்கள் இதய கதவுகளை திறந்து வைக்கும் போதுதான் அது சாத்தியமாகும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் இயேசுவின் உயிருள்ள வார்த்தைக்கும் அவருக்கும் எங்கள் இதய கதவை திறந்து வைத்து அவரோடு இணைந்து உமக்கு உகந்த நறு மணம் வீசும் மலர்களாக இந்த உலகில் நாங்கள் மலரும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.